அதுக்கு அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதுக்கு அடுத்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இப்படிதானே சேர்ப்பீங்க. அப்ப அதுல என்ன சொல்றாங்க? எந்த புது கோர்ஸுக்கும் நிதி கிடையாது. அப்படின்னு என்ன அர்த்தங்க? அன்றே உங்களுடைய அரசு உதவி பெறும் கல்லூரியை அழித்து விட்டார்கள். நீங்கள் எங்க தனியார் உதவி பெறும் கல் பள்ளி ஆசிரியர்களாகட்டும், கல்லூரி ஆசிரியர் பேராசிரியர்களாகட்டும், யாருமே இதை எதிர்த்து ஒரு போராட்டமும் ஒரு சின்ன குண்டு ஊசியை கூட தூக்கி போடலைங்க. என்னுடைய மிக வருத்தமான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த செக்ஷன் பதினாலு ஏ இருக்கு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் கலைஞர் காலத்தில் வந்த பதினாலு ஏ இருக்கு.
கலெக்டர் ஆஃபீஸ் போனீங்களா?
அது அது கல்லூரிக்கு விரிவுபடுத்தப்பட்டது.
கலெக்டர் ஆஃபீஸ் போனீங்க?
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு முதல் பின்தேதி அமலுக்கு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் யாரும் நீங்க மனு கொடுக்க முடியாது. யார் மனு? ஏன் நீங்க இல்ல, ஒரு நீங்கள் ஒரு கல்வியாளராக, நான் தான் பச்சையப்பராக இங்க இருக்கக்கூடிய கல்வியாளர், கல்வியை பொறுத்தவங்க கல்வி முதலாளிகள், கல்வி தந்தைகள் அனைவரும் கல்வி முதலாளிகள். அதுல பேராசிரியர் இளங்கோ வந்து இதுல பத்து இருபத்தி ரெண்டு எழுதியிருக்காரு. எனக்கு அதுல பெரிய உடன்பாடு இல்லை. என்ன சாராய வியாபாரி, என்ன தெரியல, சாக்னா கடை என்றால் எனக்கு என்னவென்று புரியவில்லை.
பார்த்து அவங்க இல்லையா?
சாக்னா கடையாம் அல்லது கசாப்பு கடைக்காரர், மீன் வியாபாரி, லாரி.
வேற எங்க போயிட்டு எங்கேயோ போயிட்டு இருந்தியா? வேற எங்கேயோ போனியா?
ஏங்க இவங்கெல்லாம் வச்சா பரவாயில்லைங்க. எம்எல்ஏ, எம்பி, மந்திரிகள், கவுன்சிலர்கள், முனிசிபாலிட்டி இருக்கக்கூடிய சேர்மன், நகராட்சி சேர்மன், இன்னும் கல்வி முதலாளிகள், பெரிய அளவில் நிதியை போடக்கூடிய முதலாளிகள், எஸ்ஆர்எம் மாதிரியான பல பல்கலைக்கழகங்கள். அப்போ இப்போ இத மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்த மாதிரியாக பல்கலைக்கழகங்கள் வருது. அதை வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய கட்டத்திலே நாம் இல்லை. ஏன்னா இந்த இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் வந்து இந்த தனியார் என்பதுதான் எல்லாத்திலையும் போயிட்டே இருக்கு. உங்களுக்கு ரெண்டு மூணு செய்திகளை இந்த நேரத்தில் கூட சொல்லணும். இந்த தனியார் எப்படின்றத மிக பலமான ஒரு சங்கம், உங்களுடைய உங்களுடைய பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மாதிரி இங்க ஓட இங்க ஓடுற பல்லவன் போக்குவரத்து கழகத்தினுடைய இந்த சங்கம் வந்து அங்க இருக்கக்கூடிய சங்கம் மிக பலமான சங்கம், திமுக சங்கம் உட்பட பலமான சங்கம். அங்கே ஓட்டுநர்களை அவுட் சோர்ஸ் பண்றது முடிவு தெரியுதுங்களா? நாளை உங்களை அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. அதுதான் செல்ஃப் ஃபைனான்ஸ் அவுட் பண்றது முடிவு. சங்கம் எல்லாம் கடுமையாக எதிர்த்தார்கள். உடனே இந்த அரசு நூதனமான வழியை கடைபிடிக்கிறது.